அபி தாலிக்கு ராகவ் பொட்டு வைக்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு முரளி. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அப்படியே ஓரமாக போகிறாரு. பின்னாடியே சுந்தரியும் போகிறாங்க. பார்த்தீங்களா தாங்க என்ன நடக்குது நீங்கள் பார்த்தீங்களா? அந்த ராகவ் அபி ரெண்டு பேரும் எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? எனக்கு அப்படியே கோவமாக வருது. எப்படியாவது மதுக்கு ராகவை கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு யோசிச்சா அதுக்குள்ளே இந்த பாட்டி நடுவில் பூந்து தாலிக்கு பொட்டு வை இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப கோவமாக வருது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அவள் விரதம்லாம் எதுவுமே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. இங்கே பாருங்க, அபி விரதம் இருக்கவே கூடாது, கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ராகுல் வந்து ரொம்ப நாள் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே கூடாது. நீங்கள் போய் அபி கிட்ட சொல்லுங்க, மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் ஆக போகுது, இனிமேல் நீ எதுக்கு விரதம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அதை எப்படியாவது தடுத்துருங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு முரளி, அதெல்லாம் நான் பக்காவாக பண்ணிவிடுவேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்க, நீ டென்ஷன்லாம் ஆகாத அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. எப்படி அத்தா, எப்படி டென்ஷன் ஆகாமல் எப்படி அத்தா இருக்க முடியும்? என்னோட அபி, ஏன் அபி, சீக்கிரமாக நான் என் அபியை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி, அது நடக்கும்போது நடக்கட்டும், நீ எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எனக்கு நான் நினச்சா கூட டென்ஷன் ஆகிற மாதிரி தான் அத்தை எல்லாமே நடக்குது அப்படின்னு முரளி அப்படியே கடுப்பாக பேசுகிறாரு. சரி, நான் போய் அபிக்கிட்ட சொல்கிறேன், இந்த விரதம்லாம் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படின்னு அங்கே வந்து சுந்தரி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, அபியை பார்த்து பேசுகிறாங்க. என்ன அபி, நீ விரதம் இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க அபி, எதுவுமே பேசவே இல்லை. மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் ஆக போகுது, நீ எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.